முகம் வியர்க்கும் அதிசய அம்மன் பற்றி தெரியுமா? முத்து முத்தாக வியர்வை வர்றதுனால அம்மனுக்கு முத்துமாரியம்மன்னு பெயர் ஏற்பட்டது. இங்குள்ள அம்மனுடைய மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. ஏன்னா புற்றாலதான் இந்த அம்மன் ஆகியிருக்காங்க. ஆனா ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை தைல அபிஷேகம் நடைபெறும். தைல காப்பு அபிஷேகம் நாற்பத்தெட்டு நாட்கு நடைபெறும். அப்போ அம்மனுடைய வெப்பத்தை குறைக்கிறதுக்காக தயிர் சாதம், இளநீர் தான் நிவேதனமா படைப்பாங்களாம். அதோட சாம்பிராணி, புனுகு, ஜவ்வாது இது எல்லாமே அம்மனை குளுமைப்படுத்துறதுக்காகவும் அம்மன் திருமேனியில பூசப்படும். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு தஞ்சாவூரை ஆண்ட மராட்டிய மன்னர் சமயபுரம் மாரியம்மனை வழி தொடர்ந்து வழிபடுறத வழக்கமா வைத்திருக்கிறாரு. அப்போ ஒரு நாள் கோவில்ல இரவு தங்கி இருக்கும் போது அம்மன் கனவுல வந்து, இந்த ஊர்ல இங்க மாரியம்மனா இருக்கிறேன், இங்க எனக்கு வந்து ஒரு கோவில் கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மன்னரும் அந்த இடத்துக்கு போய் கோ பார்த்தா அங்க புற்று தான் இருந்திருக்கு. புற்று சுற்றி ஆலயம் எழுப்பி வழிபட்டு வந்திருக்கிறாரு. அதே மராத்திய வம்சத்துல வந்த துலஜா அப்படிங்கக்கூடிய மன்னனுடைய பிள்ளைக்கு அம்மை நோய் போட்டு கண் பார்வை பறி போயிருக்கு. உடனே அவருடைய கனவுல வந்த அம்மன், என்னுடைய ஆலயத்துக்கு வந்து வேண்டிக்கோள், கண் பார்வை சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் போய் வேண்டவும் கண் பார்வையும் திரும்ப வந்திருக்கு. அவர்தான் இந்த ஆலயத்தை மீண்டும் எடுத்து கட்டியிருக்கிறார் அப்படிங்கக்கூடிய வரலாற்று தகவலும் உண்டு. இந்த ஆலயத்துக்குள்ள நுழையும் போது ஏதோ அரண்மனைக்குள்ள நுழையிற மாதிரி ஒரு உணர்வு வரும். கண் பார்வை, மாங்கல்ய பாக்கியம், உடல்நல கோளாறு இது எல்லாமே தீர்வா பக்தர்கள் வெல்லம் வாங்கி வெள்ள குளத்துல வந்து கொட்டுறாங்க. வெல்லம் எப்படி கரையுதோ அதே மாதிரி உடல்ல உள்ள பிரச்சனைகள் எல்லாமே குணமடையும் அப்படிங்கிறது நம்பப்படுது. தஞ்சாவூர்ல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவுல புன்னை மர காடுகள் நிறைந்திருந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் தான் இந்த முத்துமாரியம்மன்.